அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை வழங்கப்பட்டிருந்த வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு தற்பொழுது அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் புதிய திருப்பமாக இந்த வழக்கில் புதிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தகவல் வெளியே இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் கூடிய விரைவில் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அதிரடியாக தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்காக களமிறங்கி திமுக தரப்பிலிருந்து இப்போ வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. பிரச்சாரமும் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி திமுக மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தற்பொழுது பிரச்சாரத்தில் கலக்கிட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களின் இந்த வழக்கு மிகப்பெரிய அளவு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து மீண்டும் அமைச்சர் பொன்முடியின் வழக்கை விசாரிக்க வேண்டும் என போடப்பட்டிருந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எடுக்கப் போவதாகவும், அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை தேவையான ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய வழக்கில் உயர்நீதிமன்றம் அதிரடியாக அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் அவருக்கும் அவரது மனைவிக்கும் கொடுக்கப்பட்டது. அதனை தாண்டி இப்போ அந்த வழக்கு க உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சுட்டு அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கி இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய கைதையும் நிறுத்திட்டாங்க, அவருடைய தண்டனையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் லஞ்ச ஒழிப்புத்துறை மீண்டும் அந்த வழக்கை வந்து மறு விசாரணை செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடியின் வழக்கு ரொம்ப காலமாக நீண்ட இழுத்துட்டு போக போகிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கு இழுத்துட்டே போயிட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அவருக்கு எதிராக எந்த ஒரு தீர்ப்பும் வரல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவாரா மாட்டாருன்னா தெரியாமல் அவர் ஒரு பக்கம் சிறையில் புலம்பிட்டு இருக்காரு. நீதிமன்றங்களும் அவருக்கு எதிராக வழக்குக்கு மேலே வழக்கு போட்டு அவருடைய வழக்கறிஞர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அந்தளவுக்கு ஒரு மோசமான முறையில் அவருடைய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்களும் சிறைக்கு செல்வார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் எல்லாருக்குமே ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்தாங்க, அவருடைய கைது உடனடியாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவருடைய பதவியை வந்து பறிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மீண்டும் பதவியில் அமர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டு அது ஒரு வழக்கு போட்டாங்க. அதுக்கும் வந்து எல்லா பிரச்சனையும் தாண்டி ஆளுநர் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணி ஆளுநர் ஒரு பக்கம் பதவி கொடுக்காம அது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவங்க உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு விளக்கம் கொடுத்து கடைசியாக வந்து ஆளுநர் அவர்கள் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இப்போ மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையும் சரி அமலாக்கத்துறையும் சரி பொன்முடி அவர்களை வந்து தூக்குவதற்கு நிறைய திட்டங்களை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் அடுத்த கட்டமாக புதிய திருப்பங்கள் வரப்போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அமைச்சர் பொன்முடி அவர்களின் உச்ச நீ சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு அவருடைய கைதுகளை நிறுத்தி வைக்கும் நிலையில் தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை மீண்டும் அதுக்கான விசாரணை நடத்த வேண்டும் என சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.